வணக்கம், நான் உங்கள் Shangavi. என்னுடைய Shangavi The ICON சேனலினுடைய 3வது ஆண்டு நிறைவு சிறப்பு காணொலியில் உங்களை எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். என்னுடைய முன்னைய காணொலி ஒன்றில் வந்து நான் பதிவேற்றியிருந்தேன். அதாவது இந்த 3வது ஆண்டு நிறைவு விழாவுக்கு அது சம்பந்தமான ஒரு சிறப்பு காணொலி ஒன்று பதிவேற்றலாம் என்று எண்ணி இருக்கின்றேன். உங்களுடைய கருத்து என்ன, நான் அப்படி ஒரு காணொலி பதிவேற்ற வேண்டுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேரினுடைய பதில் ஆம், நிச்சயமாக அந்த காணொலியை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தார்கள். அந்த அடிப்படையில் நான் ஒன்று சொல்லியிருந்தேன், ஒரு முக்கியமான ஒரு சிறப்பு விருந்தினருடன் நான் உங்களை சந்திப்பேன் என்று சொல்லி. அது யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்களே கெஸ் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். நிறைய பேரினுடைய கெஸஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக அமைந்திருந்தது. அந்த வகையில் அந்த ஒரு சிறப்பு விருந்தினருடன் தான் இன்றைய இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கின்றேன். அந்த வகையில் Shangavi The ICON சேனலினுடைய பாட்காஸ்ட் நிகழ்ச்சியினுடைய முதலாவது எபிசோடாக இருக்குது. ஸோ Talk With Shangavi, இது ஆரம்பம் முதல், அதாவது Shangavi தி ஐகானுக்கு கீழே எப்பயுமே Talk With Shangavi என்று இருக்கும். ஸோ டாக் வித் சங்கவியினுடைய நிகழ்ச்சியினுடைய எபிசோடின் முதலாவது எபிசோட் வந்து இந்த ஒரு சிறப்பு விருந்தினருடன் ஆரம்பமாக இருக்கிறது. ஸோ யார் அந்த சிறப்பு விருந்தினர்ன்றதான் உங்கள் எல்லாருடைய கேள்வியாக இருக்கும். வேறு யாரும் கிடையாது, என்னுடைய கணவர். ஸோ அவரை welcome பண்ணிக்கொண்டே இந்த எபிசோடை நாங்கள் தொடங்கலாம். வணக்கம்
வணக்கம் எல்லாருக்கும். Shangavi வணக்கம்.
சங்கவிக்கு வணக்கம்னு சொல்லவே எனக்கு யாரோ வேறொரு ஆளை கூட்டிக் கொண்டு வந்து வச்சிருந்து நான் நேர்காணல் செய்து கொண்டிருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ கொஞ்சம் கஷுவலாக நாங்கள் கதைச்சு கொண்டு போவோம் வளம மாதிரி. ஸோ அப்போ தான் எனக்குமே என்னென்ன கதைக்கணுமென்ற தெரியும். எனக்கு திடீரென்று ஏதோ ஒரு இன்டர்வியூவில் போயிருந்த எல்லாத்தையும் தயார்படுத்திட்டு வந்திருந்து கதைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன நார்மலாக வருமோ நாங்கள் அந்த மாதிரி கஷுவலாக போகலாம். ஸோ உங்களை எனக்கு எல்லாமே தெரியும், உங்களை பற்றின எல்லா விடயங்களும் எனக்கு தெரியும். ஆனால் என்னுடைய நேயர்களுக்கு உங்களினுடைய அறிமுகம் ஒன்று தேவை. ஸோ உங்களை பற்றின ஒரு சிறிய அறிமுகத்தை என்னுடைய நேயர்களுக்கு சொல்லுவீங்களா?
நான் நித்யசீலன் அஜய், யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன். பிறந்தது பருத்துறை மந்திகையில், வளர்ந்ததெல்லாம் யாழ்ப்பாணம், நிறைய இடங்களில் வளர்ந்துருக்கிறேன். எனக்கு அண்ணா உண்டு, 2 அக்காமார், 3 தம்பிமார் இருக்கிறேன். அப்பாவோட பேர் நித்யசீலன், அம்மாவோட பேர் இன்பராணி. நான் வந்து டிஎன் லங்கா பிரைவேட் லிமிடெட்டோட டைரக்டராக இருக்கிறேன்.
அஜய் வந்து இது வரைக்கும் என்னுடைய சேனலில் தன்னுடைய முகம் காட்டி என்னுடன் கலந்துரையாடியதோ அல்லது தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்தன்றதோ கிடையாது. இதுதான் அவருடைய முதல் தடவை என்னுடைய சேனலில் இந்த 3 வருடத்தில் என்னுடைய சேனலில் கதைக்கிறது, தன்னுடைய கருத்தை பதிவு செய்கிறதுன்றது இதுதான் முதல் தடவை. அதனால் என்ன வந்து நீங்கள் அந்த என்னென்னு சொல்கிறது தொடர்ச்சியாகவும் கதைச்சு பார்த்துருப்பீங்க. அதுக்கு அப்படியே ஒரு எதிர்மாறான ஒருவர் தான் அஜய். உண்மைக்குமே அவருக்கு வெளியில் கதைக்கும் பொழுது சரியான அமைதியானவர். என்னென்ன விடயங்கள் கதைக்கணுமென்றதில் வந்து நிறையவே நிதானம் இருக்கு. உண்மைக்குமே நான் அவ்வளவு வேகமாக நான் கதைக்கிறதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு அமைதியான ஒரு ஆள் என்றது அவர் தான். அவருடைய சிந்தனைகள் தான் என்னுடைய வார்த்தைகளாக வெளிவருது என்று நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில் அவருடைய அறிமுகம் வந்து இதுதான். அதே சமயம் என்னை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தவங்க அப்படின்னா உங்களுடைய அம்மா அப்பா பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. என்னுடைய அம்மாவின் பெயர் பத்மஜெயசுராணி, அப்பாவினுடைய பெயர் ஆண்டனி ஜெயதாஸ். எனக்கு ஒரு அண்ணா அஜித் என்று சொல்லி, 2 தங்கைமார். எனக்கு அடுத்த இரண்டாவது தங்கை வந்து பபியானா, அடுத்தது வந்து அபர்ணான்னு சொல்லி நாங்கள் மொத்தம் 4 பேர். அந்த மாதிரி தான் எங்களுடைய சிறிய அறிமுகம். ஸோ அந்த வகையில் வந்து ஆரம்பத்திலிருந்து நாங்கள் பார்த்தோம்னா எங்களுக்கு இன்றைக்கி 3 வருஷம் ஆயிட்டு Shangavi The ICON channel ஆரம்பிச்சு இல்லையா? ஸோ எல்லாருடைய கேள்வி என்றது ஆரம்பத்தில் நான் இந்த சேனலை ஆரம்பித்து கொஞ்ச நாள் போகும் பொழுதே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள, அதாவது சரியாக 3 மாதத்தில் எனக்கு 10,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருந்தது. ஸோ திடீர்னு எனக்குமே அது எதிர்பாராத ஒரு விஷயந்தான். அப்போ அது வந்து போய்கொண்டிருக்கும்போது எல்லாருடைய பெரிய கேள்வி என்றது வந்து என்னென்னா, நான் சில பதிவுகள் வந்து எனக்கு எனது மனதுக்கு சரியென்றுபட்ட நிறைய செய்திகளை நான் கொடுத்திருக்கிறேன். அந்த நேரத்தில் எனக்கு நிறைய பேர் ஒரு சில ஃபோன் கால்ஸ் எடுத்து இந்த மாதிரி சொன்னாங்கன்னா, உனக்கு பின்னுக்கு யார் இருக்கிறாங்களன்றது தெரியும், உன்னை வெளிநாட்டிலேருந்து உன்னை வச்சு இயக்கி கொண்டிருக்கிறாங்க, ஒரு டீம் வந்து உனக்கு பின்னுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு நிறைய தொலைபேசி அழைப்புகள் வந்திருக்கு. அது உங்களுக்குமே தெரியும். ஸோ அந்த நேரம் வந்து என்னுடைய சேனலுடைய பேரும் கூட தி ஐகான் ஒன்று தான் இருந்தது. Shangavi The ICON என்பது கிடையாது, தி ஐகான். அப்போ அந்த நேரம் வந்து எனக்கு எல்லாருக்குமே சொல்லணும் இருக்கும், அப்படி ஒருத்தருமே இல்லை எனக்கு பின்னால், அதாவது நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் பெரிய டீம் இல்லை அப்படின்னு சொல்லி. அந்த இந்த 3வது நிறைவு விழாவில் இவங்க எதிர்பார்க்குற அந்த பெரிய டீம், எனக்கு பின்னுக்கு இருக்க ஒரு பெரிய டீம் இருக்கு இல்லையா, அந்த டீமை நான் இவங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். வேறு யாரும் கிடையாது, இவ்வளவு நாளும் எனக்கு பின்னுக்கு இருந்து நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி அந்த ஒரு பெரிய டீமாக செயற்படுத்தி கொண்டிருந்த அந்த ஒரு தனியாள்ன்றது இவர்தான் அஜய். அதனால தான் அவர் வந்து கேமராவுக்கு முன்னுக்கு ஒரு நாளும் வந்ததில்லை. இந்த பின்னுக்கு இருந்த அவ்வளவு செயற்பாடுகளுமே செய்கிறது அவர் தான். வெறுமனே கேமராவுக்கு முன்னுக்கு வந்து நான் கதைச்சு போட்டு போவேன். அவர் வந்து மிச்சம் எல்லாத்துக்குமே எனக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்கிறார். ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி எனக்கு பின்னுக்கு அவ்வளோ பெரிய டீம் இருக்குது அப்படின்லாம் யோசிக்க தேவையில்லை. இவர் ஒருவர் தான் எனக்கு பின்னுக்கு இருக்கிறது. மேபி ஃப்யூச்சரில் நாங்கள் ஒரு டீமை வச்சு எல்லாமே செயற்படுத்தி கொண்டு போகலாம்னு அப்படி தான் நினைக்கிறோம்.
அப்படி தான் நினைக்கிறேன். நான் வந்து கேமராவுக்கு முன்னுக்கு நான் வந்து கனகாலமாக போயிட்டு.
ஸோ இந்த சேனலில் இந்த தி ஐகான் ஆரம்பத்தில் இருந்து இப்போ இந்த Shangavi The ICON மாறினது. இந்த தி ஐகான் பேர் எப்படி வந்தது அல்லது Shangavi The ICON பேர் எப்படி மாறினது, இதை நான் உங்கள்கிட்ட இருந்து கேட்கணும்னு நினைக்கிறேன்.
அதை
இதுக்கான பதில் எனக்கு தெரியுமா, நான் நீங்கள் இதை சொல்லணும்னு யோசிக்கிறேன்.
இப்போ நிறைய பேர் வந்து இந்த மீடியா துறைக்குள்ளன்றதை தாண்டி இந்த யூடியூப் இந்த மாதிரி சோஷியல் மீடியாக்களை வந்து ஃபேஸ்புக் இந்த மாதிரி விஷயங்கள்ல நிறைய பேர் நிறைய டிக்டாக்ஸ் வீடியோஸ் எல்லாம் போட்டு கொண்டிருக்காங்க. ஆனால் ஒரு இந்த ஊடகத்துறையில் வந்து செய்திகளை வந்து இப்படி தனியாக ஒரு ஆள் வந்து செய்கிறன்ற விஷயம் வந்து குறைவாக இருந்தது. நிறைய பேர் செஞ்சு கொண்டு வந்தது, ஆனால் அது வந்து குறைவாக இருந்தது. ஆனால் இந்த ஒரு துறையில் வந்து Shangavi வந்து மற்றாக்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கும்னு நான் யோசினேன். அதனால தான் Shangavi வந்து ஒரு ஐக்கனாக இருக்கணும்னு சொல்லி நான் விரும்பினபடியாக தான் Shangavi The ICON அப்படின்னு சொல்லி அந்த பேரை மாற்றலாம்னு சொல்லி யோசிச்சிருந்தேன் நான்.
ஸோ உண்மைக்குமே நான் என்ன பேர் வைக்கலாம்னு யோசித்த நேரம் நீங்கள் தான் சொன்னீங்கள், அதாவது பெண்கள் இந்த ஒரு யூடியூப் சேனலில் வந்து ஒரு செய்தித்துறையை தேர்ந்தெடுத்து போகிறதுன்றது மிகவும் குறைவாக இருக்குது. ஸோ நீ அதை செலக்ட் பண்ணி நீ வந்திருக்கிற அண்டைக்குள்ள எல்லாருக்கும் ஒரு ஐக்கோனாக இருக்கணும் என்று சொல்லிட்டு தி ஐகான் என்று சொல்லி நீங்கள் வச்சுருந்த நீங்கள். ஆனால் அதுக்கு பிறகு எல்லாருமே இல்லை, இது அந்த என்னுடைய அடையாளம் இல்லாமல் ஒரு பொதுப்படையான பேர் இருக்கிறதால எல்லாரும் யோசிச்சது என்னென்னா, இது வந்து இல்லை எனக்கு பின்னுக்கு வேறு யாரோ இருக்கிறாங்க, வேறு யார்ட்டையும் ஒரு சேனலில் நான் வந்து ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லி அந்த நேரம் தான் நீங்கள் வந்து உடனடியாகவே இல்லை தி ஐக்கானை நாங்கள் உங்களோட பேரோடையே மாற்றுவோம் என்று சொல்லி Shangavi The ICON சொல்லி மாற்றினீங்க. ஸோ உண்மைக்குமே அது எனக்கு ஒரு பெரிய ஒரு அடையாளமாக இன்றைக்கி மாறி இருக்குது. ஐகான்ன்ற அந்த ஒரு விஷயம் அன்றைக்கு நீங்கள் இந்த பெயர் வைக்கலாம் என்று சொல்லி சொன்னப்போ எனக்கு தோணல, எனக்கு நான் யோசிக்கல அது உண்மைக்குமே என்ன மாதிரி அது போகும், இது சரியாக வருமா அப்படின்னு சொல்லி யோசிக்கல. ஆனால் இன்றைக்கு இந்த ஒரு தருணத்தில் நான் நிச்சயம் பெருமைப்படுறேன் என்னென்னா, அந்த ஒரு பேர் அன்றைக்கு நீங்கள் தெரிவு செஞ்சதுன்றது சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி. Shangavi The ICON இந்த சேனலினுடைய ஆரம்பம் எப்படிப்பட்டதுன்றதை வந்து நான் மக்களுக்கு, அதாவது என்னுடைய Shangavi The ICON channel நேயர்களுக்கு வந்து சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இது எப்படி உருவானது, யாரினுடைய சிந்தனைகளில் இருந்து இந்த Shangavi The ICON என்கின்ற இந்த ஒரு சேனல் ஆரம்பிக்கப்பட்டதுன்றது வந்து இன்றைக்கு எல்லாருக்குமே தெரியணும் என்று நான் யோசிக்கிறேன். ஸோ அன்றைய நாளை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா நாங்கள் அதை ஆரம்பித்த நாள்?
Shangavi The ICON, அதில் ஐக்கன்னு சொல்லி தான் நாங்கள் இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணாங்க அன்றைக்கி அக்டோபர் 21ஆம் தேதி. நான் நினைக்கிறேன் 2022 இருக்கும் நினைக்கிறேன். 2019ஆம் ஆண்டு நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தோம் நாங்கள். அதுக்கு பிறகு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்தோம் நாங்கள். என்னுடைய என் வேலை காரணமாக வந்து நாங்கள் கிளிநொச்சிக்கு வந்து ஷிஃப்ட் ஆக வேண்டியிருந்தது. கிளிநொச்சிக்கு நாங்கள் எங்களோட ஆஃபீஸ் வந்து அங்கே தான் ஓப்பன் பண்ணியிருந்த நேரத்தில் நாங்கள் வந்து கிளிநொச்சியில் ஒரு வீட்டு ரெண்ட்டுக்கு எடுத்து அங்கே இருந்தோம் நாங்கள். பொன்னியின் செல்வன் பார்ட் 2 பார்ட் 1 வந்து ரிலீஸ் ஆகியிருந்தது.
பார்ட் 1 வந்து
பொன்னியின் செல்வன் படத்தை பார்த்துக்கிறதுக்காக நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பைக்கில் வந்துட்டு இந்த வாரத்துக்கு முதல் ஒரு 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 நாளுக்கு முதல் 2 நாளுக்கு முதல் வந்து கவி வந்து நான் வந்து சங்கவின்னு சொல்லி நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் நான் வந்து ஷோட்டாக வந்து நான் வீட்டில் க்ளோஸாக இருக்கிறார்கள், கவியோட க்ளோஸாக இருக்கிறார்கள் வந்து கவின்னு தான் கூப்பிடுவாங்க.
ஷோட்டா இல்லை, என்னோட க்ளோஸாக இருக்கிற எல்லாருக்குமே கவி என்றான் தெரியும்.
நான் கவியன்னே சொல்கிறேன், எனக்கு சங்கவி சங்கவின்னு வராது, அதனால் நான் கவின்னே சொல்கிறேன்.
என்ன யாரோ வேறு யாருடைய கதைக்கிற மாதிரி இருக்குதுன்னு.
ஓகே, அப்போ கவியும் நானும் காயில்ஸுக்கு வந்து படம் பார்க்க வந்தோம் நாங்கள், பொன்னியின் செல்வன் படம் பார்க்குறது.
ஓகே. ம்.
அப்போ 2 நாளுக்கு முதல் கவி வந்து அந்த பொன்னியின் செல்வன் கதையை வந்து படிக்க வலிக்கிட்டோம். ஃபுல்லாக கதையை படிச்சுட்டு படம் பார்க்க வந்தவா. ஆனால் நான் கதை ஒன்றும் ஃபுல்லாக படிக்கல, நான் படம் பார்க்க போனேன். படம் பார்த்து முடிஞ்சிட்டு நாங்கள் வந்து கொண்டு இருக்க கொஞ்சம் ஈவினிங் டைம் தான், ஒரு 3 o'clock அப்படி இருக்கும் நினைக்கிறேன். என்ன 3, 4 அப்படி இருக்கும் நினைக்கிறேன்.
ஈவினிங்
4 ஓ 4.
1 மணி படத்துக்கு வந்திருந்தோம் நாங்கள், 4 மணி இருக்க முடியல.
அப்போ நாங்கள் போகிற வழியில் சங்குப்பட்டி கிட்ட போகிற நேரத்தில் கொஞ்சம் வெயிலாக இருந்தபடியாக நான் சொன்னான், கொஞ்ச நேரம் பைக்கை நிப்பாட்டிட்டு இதில் கொஞ்சம் நின்று அது கொஞ்சம் கடல் தானே, கொஞ்சம் காற்றை வாங்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான். அந்த நிற்கிற டைமில் கவி எனக்கு சொன்னது, படம் பார்த்தேன் நான். படத்தில் வந்து பொன்னியின் செல்வன் இந்த கதையில் இருக்கிற மாதிரி இல்லாமல் நிறைய விஷயங்கள் சேஞ்ச் பண்ணி தான் எடுத்திருக்கிறாங்க. அந்த கதையை நான் உங்களுக்கு சொல்கிறேன், கொஞ்சம் நிற்க தானே போகிறோம், வெயிலில் போக மட்டும் நான் அந்த கதையை சொல்கிறேன் கேளுங்கன்னு சொல்லி. சரி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கதையை கேட்டுக்கொண்டு வந்தேன். கதை சொல்லி முடிஞ்சதுக்கு பிறகு நான் சொன்னேன், நீ சொல்கிறது நல்லா இருக்குது, நீ கதைக்கிறது வந்து கேட்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, ஏன் நீ சும்மா இதை நீ பேசாமல் போய் யூடியூப்பில் போனீங்கன்னா நான் 5-6 பேர் பார்ப்பாங்க இந்த இதுன்னு சொல்லி சொன்னேன். ஆனால் ஓகே சரி சும்மா அதில் காய்ச்சி போட்டு வலிக்கிட்டாச்சு. வலிக்கிட்டு ஈவினிங் நான் நினைக்கிறேன் வீட்டை போன பிறகு
நாங்கள் ஒரு 5 மணிக்கு வெளிக்கிட்டு இருப்போம். அந்த இடத்துல இருந்து வெளிக்கிட்ட பிறகு நான் நீங்கள் வளமையாக மாதிரிக்கு சொன்னீங்க, அதாவது இதை நீ யூடியூப்பில் சொன்னீங்கன்னா இன்ட்ரெஸ்டாக இருக்க கேட்குறதுக்கு அப்படின்றது. நான் ஓகேன்னு சொல்லிவிட்டு நானுமே அதை வளமை மாதிரி அதை எடுத்துட்டேன். அதை வளமையாக நீங்கள் ஒன்று சொல்லிக்கல, நான் ஓமன்னு சொல்லுவேன். நான் அப்போ இந்த சில 2 நாளில் நீங்கள் மறந்துடுவீங்க, நானும் அதை விட்டுருவேன். ஸோ அந்த மாதிரிக்கு நானுமே அதை பெரிதுபடுத்தலை. நீங்கள் அதை அவ்வளோத்துக்கு சீரியஸாக சொல்கிறீங்கன்ற மாதிரி நான் பெரிதுபடுத்தலை. நான் வீட்டை போன பிறகு என்ன ஆச்சுன்னா, சடனாக பார்த்தா நீங்கள் ஃபோன் எடுத்துகிட்டு வந்தீங்க. ஃபோன் எடுத்துகிட்டு வந்து நான் ஜஸ்ட் ஏதோ என் ஃபோனை பார்த்து கொண்டு இருந்தேன்னா, நீங்கள் டக்குன்னு உங்களோட ஃபோன் எடுத்துக்கொண்டு வந்து ஒரு அதில் கதை எங்கே பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. அப்போ நான் சரின்னு சொல்லி போட்டு கதைக்கு என்னடான்னு பார்த்தா, ஆல்ரெடி நான் வந்து அந்த வீட்டில் இருந்தோண்டே சில நியூஸ்கள் வந்து ரெக்கார்ட் பண்ணி அனுப்பி கொண்டு இருந்தேன் நான். அதாவது வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது அந்த மாதிரி சில விஷயங்கள் செய்து கொண்டிருந்தேன் நான். ஸோ அந்த நேரம் என்கிட்ட ஒரு வயர் மைக் இருந்தது வீட்டில். ஸோ அந்த வயர் மைக்கை நீங்கள் கனெக்ட் பண்ணி மைக் எல்லாமே ஓகேயா இருக்குதா, சவுண்ட் எடுக்குதா அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாமே ஃபோன்லேயே செக் பண்ணீங்க. செக் பண்ணிட்டு பார்த்தா இப்போ இந்த உங்களோட ஒரு பர்சனல் யூஸுக்காண்டி ஒரு கேமரா வந்து வச்சுருந்தேன் நீங்கள் வீட்டில். ஸோ அதில் வந்து நீங்கள் ஒரு ஸ்க்ரீன் டெஸ்ட் எடுப்போம்னு சொல்லி கதைக்க சொன்னீங்க. நானும் வளவ மாதிரி சும்மா ஓகேன்னு சொல்லி போட்டு கதைச்சி போட்டு விட்டுட்டேன். ஆனால் நான் அதை யோசிக்கலை. என்னென்னா, அன்றைக்கி அதை ரோட்டில் வச்சு நீங்கள் அதை சொன்னது திருப்பி வீட்டை கொண்டு வந்து அதை உடனே செயற்படுத்துவீங்கள், இல்லாட்டி உடனே அதுக்கான எல்லா நடைமுறையும் வந்து தொடங்குவீங்கன்றது நான் கொஞ்சமுமே எதிர்பார்க்கல. அதே சமயம் நான் அதுக்கும் உங்களுக்கு ஸ்க்ரீன் டெஸ்ட்டுக்கு ஜஸ்ட் வணக்கம் நான் உங்கள் Shangavi வேண்ட மாதிரிக்கு சொல்லி ஏதோ ஏதோ ஒரு டைலாக் கொண்டு ஸ்டார்டிங்
இல்லை, அது நான் நினைக்கிறேன் welcome to something ஏதோ சொன்ன மாதிரி இருக்கும்.
Hello everyone, welcome to my channel the icon.
Welcome to the icon. Ah
இதுதான் என்னுடைய ஸ்டார்டிங்கில் நான் சொன்ன ஒரு அறிமுகமான ஒரு விடயமாக இருந்தது.
அப்போ எந்த ஒரு ஐடியாவும் இல்லை, என்ன என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி.
ஐடியாவும் இல்லை எனக்கு, எப்படி செய்யணும், என்ன கண்டென்ட் செய்யணும், என்ன மாதிரி கொண்டு போகணும் என்ற எந்த ஒரு ஐடியாவுமே இருக்கையில். ஸோ அப்படி தான் சொல்லியிருந்தேன் நான். அதே சமயம் அதுக்கு பிறகு சடனாக பார்த்தா நீங்கள் ஒரு சேனலும் ஆரம்பிச்சு நீங்கள் அப்போ தான் அந்த தி ஐக்கோன்ன்ற பேர் நீங்களே செலக்ட் பண்ணி வச்ச நீங்கள் வச்சு போட்டு சொன்னீங்க, உங்களுக்கு ஆசை தானே இதில் இருக்கணும்ன்றது. எத்தனையோ நாள் நான் ஆசைப்பட்டிருக்கிறேன் செய்யணும் செய்யணும்னு. ஆனால் நான் யோசிச்சதில்லை, இதை நான் எடுத்துக்கொண்டு போகலாம் செய்யலாம்ன்றது யோசிச்சதில்லை. ஸோ அன்றைக்கி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இல்லை செய்யுங்கன்னு சொல்லிக்குள்ளே உண்மைக்குமே எனக்கு நம்ப இல்லாமல் இருந்தது. உண்மைக்குமே சேனல் ஆரம்பிச்சாச்சா, நான் அப்போ போடணுமான்றது வந்து. ஸோ அதுக்கப்புறமா எனக்கு என்ன தோணுச்சுன்னு சொல்லிச்சுன்னா, ஈவன் அந்த சேனலோட முதலாவது வீடியோ கூட அந்த பொன்னியின் செல்வனோட சம்மந்தப்பட்டது. Who is Nandini தான் முதலாவது வீடியோ.
முதலாவது வீடியோ அது.
அதாவது தம்ப்நெயில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், who is Nandini என்றதான் முதலாவது வீடியோ. அதுக்கப்புறமா சேனல் ஆரம்பித்த பிறகு முதல் நாள் எப்படி போனது?
நான் நினைக்கிறேன் ஈவினிங் நினைக்கிறேன்.
ஈவினிங் பின்னர் தான் போட்டு நாங்கள்
ஈவினிங் வந்து ஃபேஸ்புக்கில் இருந்து கவி செஞ்ச வேலை முழு பேருக்கும் அந்த ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து வாட்ஸ்அப்லேருந்து எல்லா இடத்துலையும் லிங்கை காப்பி பண்ணி அனுப்புறது. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நான் வந்து இப்படி ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் சொல்லி சென்ட் பண்ணி கொண்டு வந்தது. அப்போ நான் சொன்ன ஒரு விஷயம், இப்போ யூடியூப்பில் வந்து நீங்கள் ஒரு வீடியோ போட்டுட்டு இப்போ எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்பிக்க அவே அன்றைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னா அந்த வீடியோ பார்ப்பினோம். ஒருத்தர் வந்து ஒவ்வொரு நான் வந்து ஒரு ஸ்பேஸ் சம்மந்தமான வீடியோஸ் வந்து நான் நிறைய பார்க்குறேன். அப்போ எனக்கு வந்து அந்த யூடியூப் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து எதாக இருக்கும்னு சொல்லி சொன்னால் ஸ்பேஸ் சம்மந்தமான விஷயங்களை தான் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணி கொண்டிருக்கும். அப்போ அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து இன்னொரு உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிளுக்குள்ள நீங்கள் அனுப்ப என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால் அவே வந்து இந்த மாதிரியான வீடியோஸ் பார்ப்பினமானது தெரியாது. ஒரு நாள் பார்ப்பினோம், அடுத்த நாள் பார்க்க மாட்டோம். ஏன்னா அவை வந்து வேறு வேறு விஷயங்கள், சில பேர் ஆன்மீகம் சம்மந்தமாக பார்க்குறார்கள் இருப்பினோம், சில பேர் வந்து பாட்டு கேட்குறார்கள் இருப்பினோம், அப்படி இருக்கும். அப்போ அதால் நான் சொன்ன வாக்கு இல்லை, நீங்கள் வந்து யூடியூப்பில் நீங்கள் வீடியோ போடுங்க. யூடியூப் வந்து அது தானாகவே வந்து ஆட்டோமேட்டிக் ரெக்கமெண்டேஷன் இருக்குது. அப்போ நீங்கள் யூடியூப்பில் நீங்கள் வீடியோ போடக்க அதை அதில் பார்க்குறார்கள், யூடியூப் ரெக்கமெண்டேஷன் பண்ணிக்க பார்க்குறார்கள் வந்து அவைக்கு ஓகே நீங்கள் இப்போ செய்கிறது வந்து ஓகே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க பார்க்குறாங்கன்னு சொல்லி சொன்னால் அதே ஆடியன்ஸ் திருப்பியும் வருவாங்க. இல்லைன்னு சொல்லி சொன்னால் வர மாட்டாங்க. அப்போ நான் சொன்னால் நீங்கள் அது செய்கிறது வந்து அவ்வளோ பிரயோசனப்படுமானு தெரியாதுன்னு சொல்லி. ஆனால் அப்படி இருந்து அன்றைக்கு நான் நினைக்கிறேன் ஃபஸ்ட் டே வந்து 100 சப்ஸ்கிரைபர் எடுத்து செலிப்ரேட் பண்ணதும் இருக்குது.
100 சப்ஸ்கிரைபர்ஸ், அதாவது கிட்டத்தட்ட 150 200 பேருக்கு நான் லிங்க் அனுப்பியிருப்பேன் நினைக்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி. ஸோ அப்படி ஒரு 100 சப்ஸ்கிரைபர்ஸ் எடுத்தேன். எடுக்கல எனக்கு அந்த முதல் நாள் அப்படி தான் இருந்தேன். சரியான அப்செட்டாக போயிட்டு, என்னடா இது இத்தனை பேர் தான் பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு 100 150 வியூஸ் ஏதோ வந்திருந்தது. இவ்வளோ பேர் தான் பார்க்குறாங்க. என்னுடைய எண்ணம் அப்படி இருந்தேன்டா, போட்ட உடனே எல்லாருமே பார்ப்பாங்க. அதான் நீங்கள் சொன்னீங்க தானே, நான் வடிவா கதைக்கிறேன், நீ சொல்கிறது கேட்கணும் போல இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி. சரி, ஏதோ கல்யாணம் கட்டிட்டீங்கல்ல, அந்த கட்டின பாவத்துக்கு நான் சொல்கிறத கேட்டு நல்லா இருக்குன்னு சொன்னீங்களோ என்னமோன்றது இப்போ அண்டு யோசிச்சு பார்த்து நான் அதை போட்டோன்னே என்னடா அதை திரும்பி பார்க்கலையே, ஒருவேளை இவர் போய் சொல்லியிருப்பீரோ அப்படின்னு.
இந்த விஷயத்தில் நான் எப்படி யோசனை சொன்னா, எனக்கு வந்து சில விஷயங்கள் வந்து இன்ட்ரெஸ்டாக இருந்தது. இப்போ நான் வேலை செய்கிறேன்றதை விட நான் இந்த 18, 19 வயசு, 20 வயசுல எல்லாம் இப்போ சில பேர் ஆசைப்படுற மாதிரி எனக்கும் இந்த சினிமா துறை அந்த மாதிரி விஷயங்கள்ல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அதில் வந்து நான் சில விஷயங்களை செஞ்சேன். நாங்கள் சில விஷயங்கள் சக்ஸஸாக இருந்தது. ஆனால் சில காலகட்டங்கள் எனக்கு கைகூடாமல் போனதுனால நான் வந்து சில இதெல்லாம் அதுக்கு மேலே எனக்கு செய்யலாம் போயிடுது. அதுக்கான சப்போர்ட் வந்து எனக்கு சரியாக கிடைக்கல. அப்போ அதில் அந்த ஒரு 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 விஷயம் எங்களால் இயலும், ஆனால் அதை நாங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே கொண்டு போயிடலாதன்ற விஷயம் வந்து எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும். அப்போ எனக்கு வந்து தெரியும் கவி வந்து இந்த அனௌன்சிங் இந்த மாதிரி விஷயங்கள்ல நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அவாக்கு வந்து இப்போ நான் ஒரு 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 இடத்துல போனான்னு சொல்லி சொன்னால் அவ்வளோ விஷயமும் அங்கே என்ன நடந்தது என்ன விஷயம்ன்றது ஃபுல்லாக ஒரு ஞாபகம் வச்சிருக்கிற ஒரு திறமை ஒன்று இருக்குது அவாக்கு.
ஃபோட்டோகிராஃபிக் மெமரி என்று அடிக்கடி சொல்லுவீங்க.
அப்போ அது இருக்கிறதால நான் சொன்னேன் உங்களுக்கு ஓகே, ஃபஸ்ட் வீடியோ பார்க்க எனக்கு தெரிஞ்சது ஓகே இவ்வளோ விஷயம் நோட் பண்ணி எடுத்து அதை செய்கிறாண்டாக்கே ஓகே அவள் கண்டினியூ பண்ணட்டும்னு சொல்லி யோசிச்சேன் நான். அப்போ அதில் அவைக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கான விஷயத்தில் சக்ஸஸ் ஆகட்டுமே. எனக்கு தான் அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல. நான் அந்த டைமில் எனக்கு சரியாக வேற இல்லை. ஓகே நம்ம இது பண்ணலாமேன்னு சொல்லி ஒரு இது இருந்தது. அப்போ அதனால தான் நான் செய்ய வழிகிட்டு நான் கூட சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லி யோசிச்சேன்.
ஸோ அதுக்கப்புறம் அந்த ஒரு 100 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்த பிறகு அதுக்கு கூட நான் ஸ்டேட்டஸ் வச்சிருந்தேன் நான் நினைக்கிறேன். முதல் நாள் 100 சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் நன்றிகள் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அது உண்மைக்குமே ஆரம்பிக்கல ஒரு 100 பேர் எங்களை பார்க்குறாங்களன்றது ஒரு பெரிய ஒரு விஷயமா தான் இருந்தது. அப்போ நீங்கள் எனக்கு சொன்ன விஷயம், இப்படி ஒவ்வொரு நாளும் இல்லை ஒவ்வொரு நாளும் இப்படியே வீடியோ போட்டுட்டு எல்லாருக்கும் இருந்து அனுப்பி கொண்டே இருக்கணும், ஞாபகப்படுத்தணும் நீ போட்டிருக்கிற வீடியோ பார்க்க சொல்லி. அப்படின்றது இல்லை, ஒரு காலம் வரணும், அதாவது இந்த டைமுக்கு Shangaviன்ற வீடியோ வரணும், இந்த நேரம் Shangaviன்ற வீடியோ வந்திருக்குமே, இப்போ நாங்கள் ஏன் பார்க்கல, அந்த வீடியோ காணலேன்னு சொல்லி தேடி பார்க்குற நேரம் வரணும். நீ ஏன் ஒருத்தருக்கு ஞாபகப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடாது, நான் வீடியோ போட்டுட்டேன்னு பாருங்க பாருங்கன்னு சொல்லி. அப்படி நான் சரி எப்பயாச்சும் ஒரு வீடியோ உனக்கு அது கை கொடுக்கும், அப்போ தெரியும் உனக்கு அப்படின்னு சொல்லிக்கல. நான் அப்போ நம்பல. அதுக்கப்புறமா தான் அந்த வியட்நாம் பிரச்சனைன்ற ஒரு இது ஒன்று வந்திருந்தது. ஒரு 250 பேருக்கிட்ட சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்து போன இடத்துல அவங்க வியட்நாமுக்கிட்ட மாட்டுப்பட்டு நின்றது. ஸோ அந்த ஒரு நியூஸ் வந்து நான் போட்டிருந்தேன். நான் இது ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் நடந்த விஷயத்தை தான் அண்டு வழமை மாதிரி போடுற நியூஸை வந்து நான் அன்றைக்கி போட்டிருந்தேன். நான் போட்டிருந்த நேரம் அடுத்த நாள் விடிய நீங்கள்லாம் நித்திரையால் எழுப்பினீங்களே என்ன வந்து அதை நானும் பயந்து போனேன். சரி எதுக்குமா இருக்கும், எது நடந்துட்டா அப்படின்னு சொல்லி. என்ன அவ்வளோ ஒரு
இல்லை, அது வந்து நீங்கள் கண்டினியூஸாக நீங்கள் வீடியோ போட்டு கொண்டு வந்த நீங்கள். இப்போ நான் சொன்னாலும் அந்த நேரம் கூட நான் பெருசாக சொல்கிறேன் இல்லை.
கண்டினியூஸாக போட்டுருந்தேன் நான். அது எல்லாருக்குமே சொல்லணும்.
நான் அப்போ நான் நினைக்கிறேன் ஒரு 15 10 வீடியோஸ் போட்டிருப்பீங்க நினைக்கிறேன்.
ஓ மணி.
அப்போ நான் அப்போ எனக்கே பெருசு அவ்வளோ இது இல்லை. ஆனால் நீங்கள் வந்து அந்த டைமில் நாளைக்கு வீடியோ போடணும், என்ன கண்டென்ட் செய்யணும்னு சொல்லி இது பண்ணுறது வந்து அந்த டைமில் தான் இந்த பிரச்சனை வந்தது.
ம்.
அப்போ அந்த டைம் அன்றைக்கு நான் நினைக்கிறேன் நாங்கள் எங்களோட வீட்டை போயிட்டு வந்தோம். நாங்கள் நினைக்கிறேன் போயிட்டு வந்த நாங்கள், ஆனால் லேட்டாக வந்த நாங்கள்.
உங்கள விட்டு போயிட்டு வந்த நாங்கள் போயிட்டு
நான் நினைக்கிறேன் ஒரு 8 மணி அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரியான பிந்தி வந்து நாங்க பின்னேரம் ஆயிட்டுது. ஒரு 6:30 7 மணிக்கு பிறகு ஆயிட்டு நினைக்கிறேன் வரைக்குள்ள வந்து தான் அந்த வீடியோ எடுத்து போட்டு நாங்கள். அன்றைக்கு வியூ
இப்போ வந்த நேரம் நான் எனக்கு டயர்டாக இருந்தது. ஆனால் நீங்கள் சொன்னீங்க நான் வீடியோ செஞ்சு போட போகிறேன்னு சொல்லி, இப்படி ஒரு விஷயம் வந்து கதைக்கணும் காய்ச்சி போடணும்னு சொல்லி.
வந்திருக்குது. அதை கழிச்சு போடுவோம்னு சொல்லி
அந்த டைம் தான் ஓகே செய்யன்னு சொல்லி போட்டு செஞ்சுட்டு நான் நினைக்கிறேன் ஒரு 9, 10க்கு பிறகு போட்டிருப்பீங்க நினைக்கிறேன்.
அப்லோட் பண்ணி போட்டு படுத்துனாங்க. படுத்துட்டு விடிய எழுப்பேக்கில் தான் நீங்கள் என்ன பதட்டமாக எழுப்பினீங்க.
விடிய எழும்பி பார்க்க நான் யூடியூப் பார்க்க அட எவ்வளோ வியூஸ் வந்திருக்கு. நான் நினைக்கிறேன் ஏதோ 80,000 சம்திங் ஏதோ வந்திருந்தது.
ஏதோ அப்படிதான் வந்திருந்தது. அதாவது அப்படியே ரிஃப்ரெஷ் பண்ணி பண்ணி கொண்டு இருக்க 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 வியூஸ் கூடிக்கொண்டே இருந்தது.
சப்ஸ்கிரைபர்ஸும் அப்போ நிறைய நான் நினைக்கிறேன் 2000 3000 வந்திருந்தேன் நினைக்கிறேன்.
வந்து அதாவது என்னென்ன இதெல்லாம் இருக்குதோ, இவ்வளவு நீங்கள் அச்சீவ் பண்ணியிருக்கணும் இருந்த அவ்வளவு விஷயங்களும் வந்து அந்த ஒரு வீடியோவோட வந்து எங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆனது. சப்ஸ்கிரைபர்ஸ், வாட்ச் ஹவர்ஸ் எல்லாமே அந்த ஒரு வீடியோடையே வந்திருந்தது. ஸோ அதை ரிஃப்ரெஷ் பண்ண பண்ண அது அந்த வியூஸ் கூடிக்கொண்டு போகிறதா இருக்கட்டும், அல்லது அந்த ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் கூடிக்கொண்டு போகிறது, வாட்ச் ஹவர்ஸ் கூடிக்கொண்டு வரது எல்லாத்தையும் அப்படியே இருந்து பார்த்து கொண்டே இருக்க உண்மைக்குமே அது ஒரு நம்ப முடியாமல் இருந்தது. அதுக்கு பிறகு அந்த ஒரு வியட்நாம் பிரச்சனை பெரிதளவில் பார்க்கப்பட்டது. அது வந்து நிறைய ஒரு இஷ்யூ ஆகியிருந்தது, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அது ஒரு 3-4 நாளாக அந்த பிரச்சனை போய்க்கொண்டிருந்தது. அந்த இதோடையே எனக்குமே என்னுடைய சேனல் வந்து எல்லாருக்கும் போய் சேர்ந்தது. ஒரு 3 மாத காலங்களுக்குள்ள 10,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருந்தார்கள். ஸோ இப்படி தான் எங்களுடைய இந்த Shangavi The ICON channel என்கின்ற சேனலினுடைய ஆரம்பம் இப்படி தான் ஆரம்பித்த நாங்கள். ஆரம்பித்து ஒரு நான் எதிர்பார்த்த, அதாவது யார் அந்த காலத்தில் வந்து நிறைய பேர் ஆரம்பிச்சிருந்தவங்க, நிறைய யூடியூப் நண்பர்கள் இருக்காங்க. அப்படின்டா
அதுக்கு முன்னுக்கு நான் நினைக்கிறேன் 2018க்கு பிறகு 18 அந்த மாதிரி டைமில் நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாரு.
இல்லை, அதான் அந்த அதுக்கு முதல் வந்து நிறைய ஸ்டார்ட் பண்ணவங்க இன்னுமே இருக்காங்க, இன்னுமே ஸ்ட்ரகிள் பண்ணி கொண்டிருக்கிறவங்க இருக்காங்க. என்ன காரணம்ண்டா, அவங்க அந்த நேரம் ஆரம்பித்த நேரம் மக்கள் மத்தியில் அவ்வளவா இது வந்து போய் சேராத ஒரு காலகட்டம். யூடியூப்ன்றது வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பரிச்சயமான ஒரு தளமாக அப்போ இருக்கையில். அப்போ உண்மைக்குமே ஆரம்பித்து கொண்டு வந்து இருந்தவங்க வந்து இன்னுமே ஸ்ட்ரகிள் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. நான் ஆரம்பிக்கிற காலப்பகுதிகளில் ஓரளவுக்கு மக்கள் மத்தியில் யூடியூப்ன்றது கொஞ்சம் பரிச்சயமாக இருந்தது. அதுவே இந்த காலகட்டத்தை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் யூடியூப்ன்றது வந்து ரொம்பவே பரிச்சயமாயிட்டு மக்கள் மத்தியில். இன்றைக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை ஆரம்பித்து ரெகுலராக ஒரு கண்டினியூட்டின்றது வந்து இருக்கணும். ஸோ நீங்கள் வந்து அதை வந்து கண்டினியூஸாக போட்டோன்னு இருக்கிறீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அது ஒரு அச்சீவ் பண்ணுற ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அது வந்து இன்றைக்கு உண்மைக்குமே நிறைய பேருக்கு அது ப்ளஸ்ஸாக அமைஞ்சு கொண்டு இருக்குது. ஸோ இப்படி தான் எங்களுடைய ஆரம்பம் முதல் இன்றைய காலகட்டம் வரை இன்றைக்கு 3 ஆண்டுகள் நிறைவு. ஸோ இந்த ஒரு நாள் வரைக்கும் எங்களுடைய யூடியூப் பயணம் போனது.